ஹலோ காய்ஸ், நான் hariscar பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு பிளேயருக்கு ரியாக்ட் பண்ணதில்ல. இங்க பாருங்க என்ன மாதிரி ஹெட்ஷாட் அடிக்கிறான்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயருக்கு நான் வந்து ரியாக்ட் கொடுக்குறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஐபேட் பிளேயருக்கு. ஏன்னா எத்தனையோ நம்ம வந்து மொபைலில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கோம், ஸோ பிசியில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கோம். பட் ஆனால் ஐபேடில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர் இருப்பாங்க. அதோட ஸ்னைப்பர் கேம் பிளே பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா தெரியாது. இவன் என்ன மாதிரி அடிக்கிறான்னு மட்டும் பாருங்க. ஸோ பிசியோட ஃபாஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிசி வச்சிருந்தாலும் இதான் வந்து இது நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ மொபைலில் பார்த்தீங்கன்னா சுவிட்சிங் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக இருக்கும். ஸோ பிசியில் நீங்கள் என்னதான் பெரிய பிசி வச்சிருந்தாலும் ஆனால் மொபைல் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுவிட்சிங் பார்த்தீங்கன்னா வராது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அக்யூரஸியாக அவன் எப்படி அடிக்கிறான்னு மட்டும் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஸோ இந்த இதோட கேம் பிளே நீங்க ஃபுல்லா பார்த்தாலே மிரண்டுருவீங்க, இது என்னடா இது பிசி மாதிரி இருக்கு, எப்படா பொய் சொல்றீ அப்படின்னு. உங்களுக்கு ஹேண்ட் கேம் வேணும்னா மறக்காம கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவனோட ஹேண்ட் கேம் வாங்கி அதுலயே பார்த்தீங்கன்னா ஸோ அவனே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட சொல்லலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அதுக்கு நானே வாய்ஸ் கொடுத்து போடுறேன். அவன் என்ன மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் வச்சிருக்கேன், என்ன மாதிரிலாம் சுவிட்ச் பண்றான், அவன் எப்படி ஆடுறான்னு முதற்கொண்டு உங்களுக்கு ஹேண்ட் கேம் வீடியோ வேணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இந்த கேம் பிளே பார்க்கும்போது பாருங்களேன், நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இவன் டோர்னமெண்ட்லாம் ஆடுவான். நானும் பார்த்தீங்கன்னா பிசின்னு சொல்லி நிறைய ஆட்ட கமெண்ட்ரி கொடுத்துருக்கேன். கடைசி வரை எனக்கு இப்போ வந்து மொபைல்னே அந்த ஐபேட்னே தெரியாது. நானும் வந்து சரி P C player P C player P C பிளேயர்னு இவனை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஒரு ஐபேட் பிளேயர்னு. ஸோ அந்த அளவுக்கு நான் சுவிட்ச் பண்ணி யாரையுமே பார்த்தது கிடையாது. ஸோ இவ்வளோ ஸ்பீடாக சுவிட்ச் பண்ணி அந்த ஹெட்ஷாட் அடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி அது ஒரு வேற லெவலில் இருக்கு. இவனோட வால் மட்டும் பாருங்களேன். ஸோ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போடுறான்னு பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக போடுவான். ஸோ எத்தனையோ டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா one v two. So opponent பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கி விட்ட பிளேயரு. ஸோ இது வேர்ல்டு பிளேயர் கிடையாது. வேர்ல்டு பிளேயர்னா எத்தனை கார்டு வேஸ்ட் பண்ணுவேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட என்கிட்ட விபேஜ் அக்கௌண்ட் இருக்கிறனால நான் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கார்டு அறுபது கார்டு கிட்ட போட்டு தான் ஒரு கண்டென்ட் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம கில்டில் பார்த்தீங்கன்னா எடுத்து பிளேயர் பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் ஒரு பயங்கரமான ஒரு பிளேயர். இவங்களோடய நாலு மேட்ச் கிட்ட போட்டது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்களை ஈஸியாக அடிச்சிட முடியாது. ஆப்போனண்ட் டோர்னமெண்ட் ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இவனுக்கு இறக்கி விட்டேன். ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா இவன் அசால்ட்டாக அடிக்கிறான். அதான் என்னால் நம்பவே முடியல. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஐபேட் பிளேயரை பார்க்குறேன்னா இவன். அடுத்து செகண்டா பாக்குறேன்னா நம்ம இவர், அதாவது எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரியும்னா நம்ம விஜய் ஜோஸ்வா. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். என்பி நாய்சி பாய்ஸ் பட்டைய கலப்ப ஒரு ஸ்னைப்பர்னாலே பயப்படுவாங்க. இப்போ என்னன்னு தெரியல, பாவம் கேம் பிளே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டடீஸ்னால பார்த்தீங்கன்னா கேம் பிளே விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு பிளேயரை பார்த்து சாக்காரேன்னா ஸோ அது வந்து sai A W M தான். ஸோ ஏடபிள்யூஎம் பர்ஃபெக்டாக ஆடுறான். அந்த ஐபேட்ல வந்து என்னென்ன இதுன்னு கேட்டேன். ஸோ ஐபேடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன் டேப் ஆட முடியாதுன்னு இவன் சொல்றான். பட் ஆனால் எனக்கு அப்படி தெரியல. ஏன்னா வந்து விஜய் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அடிப்பான் ஒன் டேப்பு. ஆனா இவன் வந்து ஒன்லி ஏடபிள்யூக்கு மட்டும் அந்த செட்டிங்ஸ் வச்சிருக்கான். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம இந்த இந்த கேம் பிளேலாம் பாருங்களேன், அசால்ட்டா டக்கு டக்குன்னு அந்த பிசி மாதிரி திருப்புறான். எனக்கெல்லாம் வந்து இப்ப ஸ்கோப் போட்டுலாம் திருப்ப முடியாது. இவன் ஜாலியா பார்த்தீங்கன்னா அந்த பிசியோட வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா திருப்பிக்கிட்டு. ஓகே, இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா, இப்ப என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயருக்குள்ள வரும்போது டூ ஃபிங்கர்ல தான் பார்த்தீங்கன்னா ஆடினேன். ஸோ அதுக்கப்புறம் த்ரீ ஃபிங்கர் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாரம் டைம் ஆச்சு. அதாவது நார்மலா அந்த மூணாவது ஃபிங்கரை நம்ம டிஸ்பிளேல கொண்டு வர்றதுக்கு நிறைய பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். அதே ஃபோர் ஃபிங்கர்னா டபுளா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கும். பட் ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் ஃபிங்கர் பிளேயர் வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். இவன் பார்த்தீங்கன்னா ஐபேட்ல செவன் ஃபிங்கர்ல வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கான். அதுல எவ்வளவு கஷ்டம்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஆனா இப்போதைக்கு அவனுக்கு ஈஸியா இருக்கும். பட் ஆனா அது பழகும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டு பழகிருப்பான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களும் அது மாதிரி பழகி பாருங்க. ஏன்னா வந்து ஃப்ரீ ஃபயர் இத்தனை நாள் ஆட்டிய எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ ஒன் டேப் அடிக்க தெரியும், எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நீங்க பார்த்து கத்துக்கிட்டீங்க. ஸோ ஸ்னைப்பர் ஆட தெரியும், எல்லா கேம் பிளேயும் உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அடுத்தது ஒரு ஸ்டெப்புக்கு போனா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாத்திக்கிட்டே வாங்க. நானும் அப்படிதான் வந்து இது பண்ணது. டூ ஃபிங்கர்ல இருக்கும்போது நல்லா ஒன் டேப் அடிச்சேன். ஸோ த்ரீ ஃபிங்கர்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலா ஆடிக்கிட்டே இருந்து என்னால ஆடவே முடியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா என்னை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சுச்சு. ஸோ அது மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களோட கேம் பிளே பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படியே ஒரு ஒரு இது அது வந்து உங்களுக்கு தான். இப்போ வந்து இப்போ என் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பாக்குறதோ இல்லை இவனோட இது பாக்குறதோ அப்படியே வந்துடாது. நீங்க வந்து புதுசா ட்ரை பண்ணா மட்டும் தான் வரும். பட் ஆனா இவனோட கேம் பிளே நீங்களே பாருங்களேன், அவன் ஃபுல்லா இதே மாதிரிதான் இங்க எப்படி அடிக்கிறானோ ஸோ பெரிய பெரிய டோர்னமெண்ட்லயும் இதே மாதிரிதான் ரஷ் பண்ணுவான். ஸோ சுவிட்ச், அந்த சுவிட்ச் தான் அது பயங்கரமா இருக்கு. ஸோ டோர்னமெண்ட்ல இந்த டோர்னமெண்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹரிஸ்காரோட சேனல்ல பாத்தீங்கன்னா இப்போ டோர்னமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஆர்பிஎஸ் தான் பாத்தீங்கன்னா நடத்துறாங்க. நான் பாத்தீங்கன்னா அப்பப்போ வருவேன். இவனோட கேம் பிளே நீங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. என்ன உங்களாலேயே நம்ப முடியாது, என்னாலேயே அதே மாதிரிதான் நம்ப முடியல. பட் ஆனா அவனோட ஹேண்ட் கேம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு பழகி இந்த மாதிரி ஆடுறதுக்கு அது ரொம்ப டைம் ஆகும். ஸோ நீங்களும் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த பழகணும். அந்த செவன் ஃபிங்கர்னா யோசிச்சு பாருங்க, நீங்க அவ்வளோலாம் பழக வேணாம். ஜஸ்ட் இந்த four finger, two finger, three finger எல்லா இதுலயும் இது மாதிரி ஆட முடியும். பட் ஆனா அந்த ஐபேடை பொறுத்தவரை அவன் வந்து அந்த மாதிரி பழகி வச்சிருக்கான். ஐபேட்ல கண்டிப்பா வந்து ஃபோர் ஃபிங்கர் யூஸ் பண்ணி தான் ஆடணும். ஏன்னா வந்து அது அவ்வளவு பெருசா, அது அவ்வளவு அந்த நம்ம டூ ஃபிங்கர்ல வந்து ஆடலாம் முடியாது. அதுல செவன் ஃபிங்கர் யூஸ் பண்ணியிருக்கான்னா ரொம்ப அவனை வந்து பாராட்டலாம். ஸோ இவனோட சேனல் பாத்தீங்கன்னா ஸோ அடுத்த ஹேண்ட் கேம்ல வந்து நீங்க வந்து எவ்வளவு எவ்வளவு கமெண்ட் நீங்க அதிகமா போட்டீரோ நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஹேண்ட் கேம் வாங்கி போட்டு அவனோட சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ அது வந்து அவன் ஹேண்ட் கேம் கொடுக்குறான்னா நம்ம வந்து போடலாம். ஓகே, உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மெயினா வேணும்னா நான் அதையும் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட கேட்டு நான் சொல்றேன். ஸோ அவனோட வாய்ஸா கூட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போடுறோம். ஸோ அது மட்டும் இல்லாம லாஸ்ட் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமாட்டேன்னு. இது வந்து இவனோட கேம் பிளே காண்டி தான் பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்கேன். இது மட்டும் இல்ல, இவனுக்கு மட்டும் கிடையாது, மொபைல் பிளேயர்ஸ்க்கு மட்டும் நான் வந்து ரியாக்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பிளேயர், ஸோ இதே மாதிரி வந்து ஒரு டோர்னமெண்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்களா ப்ரோ, இவன் டோர்னமெண்ட்ல மொபைல்ல கண்ணா பின்னா அடிக்கிறான் ப்ரோ, பயங்கரமா அடிக்கிறான், அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு பிளேயர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ அவரு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன் we four அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட விட்டு நம்ம பிளேயரே பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டு அதுல நம்ம கிளிப் எடுத்து நம்ம இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்கலாம். ஏன்னா வந்து இனிமே வந்து நான் வந்து கேம் பிளே எல்லாம் பண்ண போறது கிடையாது. ஏன்னா வந்து நான் லாஸ்டா சொல்லிட்டேன், லாஸ்ட் வீடியோ நான் போட்டது போட்டதான். இதுக்கப்புறம் என்னோட இது வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருந்தேன், இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா நான் ரியாக்ஷன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவேன்னு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச சூப்பரான ஒரு பிளேயரை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வர்சஸ் ஃபோர் என்ன மாதிரி ஆடுன்னு என்ன சூப்பரா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டாப் பிளேயரா இருக்கட்டும், இல்ல அழுத்தி புடி பிளேயரா இருக்கட்டும், இல்ல ஸ்னைப்பர் பிளேயரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரியாக்ட் பண்ணி போடலாம். இப்ப மத்தவங்க யூடியூபர்ஸ் இருக்காங்கன்னா அந்த மாதிரிலாம் வேணாம். ஸோ தனியா வந்து வெளியே தெரியாம இருப்பாங்கல்ல பிளேயர்ஸ்லாம், அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்போர்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம வி பேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்லாம் வரும். ஸோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரிவால்ஸ் கொடுத்தனால அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப எல்லா ஈவெண்ட் எடுக்கிறது எல்லாமே அப்படியே நம்மள மாதிரி தான். பிடிக்கிறதுனா இப்ப வந்து பிடிக்குதுன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலாட்டி பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட்லாம் வந்து வரும். எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய ஈவெண்ட் வந்து நான் பார்த்தீங்கன்னா வருவேன். அப்பப்போ பார்த்தீங்கன்னா சும்மா வந்து ஜாலியாக வந்து வீடியோ எடுத்துட்டு போறேன். மற்றபடி பார்த்தோன்னா அந்த அளவுக்கு நான் வந்து விளையாட மாட்டேன்னு சொன்னது அது நான் சொன்னா சொன்னாதான் எனக்கா எப்போ பிடிச்சதோ நான் போகும்போது நான் கண்டிப்பா நான் வந்து கேம் குள்ள வருவேன். இங்க பாருங்க, எவ்வளோ பூமிகளை மாட்டிட்டு இருக்கேன் பாருங்களேன், ஒரு ஷாட்டு கூட மிஸ் ஆக மாட்டேங்குது. அதான் வந்து அதிசயமா இருக்கு. கரெக்டா பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா அடிக்கிறான். ஸோ அது மட்டும் மறக்காம கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர்ல ப்ரோ வந்து நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி வர்றாரு. அது மட்டும் இல்லாம சிசிஜி அந்த அக்காவும் வராங்க, ப்ளூ பேட் அக்கா நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ பயங்கரமா வந்து கமெண்ட்ரி கொடுப்பாங்க. அந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் கமெண்ட்ரி தான். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கேமரா போட்டு சூப்பராக பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஆறு முப்பதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? மறக்காம பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து லைவுக்கு வந்துருங்க. ஓகே, இவனோட கேம் பிளே சீரியஸ்லி எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச புது பிளேயர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என் பசங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஆடுறாங்க ப்ரோ, பட் ஆனால் எந்த ஒரு யூடியூபரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவளோட இதை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவளை நம்ம தேடி கண்டுபிடிச்சி ரெக்வஸ்ட் கொடுத்து அவளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரியாக்ஷன் வீடியோ போடலாம். ஓகேவா? ஏன்னா நான் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேன், உங்களுக்கே தெரியும், யாரையும் பார்த்தீங்கன்னா ஏமாத்துனது கிடையாது. மற்ற மாதிரி இவனுக்கு நான் பண்றேன் அவனுக்கு நான் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாம போறது அந்த மாதிரி நான் அந்த மாதிரி எச்ச பழக்கமும் நமக்கு கிடையாது. அதனால நீங்க வந்து இன்னைக்கு நீங்க கமெண்ட் பண்றதை பொறுத்து தான் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பிளேயர், அதாவது சூப்பரா ஆடக்கூடிய பிளேயர், டோர்னமெண்ட்ல ஆடி இருப்பாங்க, ஆனா நிறைய பேர் கண்டுக்கிறாம விட்டுருப்பாங்க, அந்த மாதிரி பிளேயர்லாம் நீங்க வந்து கமெண்ட் பண்றது உங்களோட வேலை. ஸோ என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னால வந்து சப்போர்ட் பண்ண முடியும். காரணம் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்ல நான் இல்லை. ஸோ இல்லாத போது நான் வந்து அடுத்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் ஆச்சும் பண்ணிட்டு போகலாம். மிஞ்சி போனா ஒரு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியாக்ஷன் வீடியோ மாதிரி ஏதாச்சும் ஒரு போட்டு ஸோ அவ அந்தந்த ஒரு பெரிய பெரிய பிளேயரை பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ யாருக்குமே வெளியவே தெரியாம இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிளேயரை நம்ம வந்து வெளியே கொண்டு வரலாம். அவ்வளவுதான் என்னால வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் அவ வந்து டெவலப் ஆகி வர்றது அவளோட இது. ஸோ ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்றது, ஒரு டோர்னமெண்ட்ல நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றது, அது அவளோட வேலை. என்னோட வேலை இப்படி ஒரு நல்ல ஒரு பிளேயர் இருக்காண்டான்னு காமிக்கிறது தான் என்னோட வேலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் பார்த்தீங்கன்னா நான் ஜாலியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ப்ரொமோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் முடிஞ்ச அளவு கொடுங்க. ஸோ நல்ல நல்ல பிளேயர் பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்பதான் வந்து இது பண்ண முடியும். ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஹேண்ட் கேம் வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Love you guys, bye.